அனைவருக்கும் நமஸ்காரம். கும்பராசி நேயர்களுக்கு திறமை இருந்தும் வளமை இருந்தும் பெருமை இருந்தும் சற்று சுணக்கங்கள் ஏற்படும். தந்தை மகன் உறவும் அரசாங்க உறவும் தொழிலாளர் உறவும் அல்லது பூர்வீக உறவும் நட்பு உறவுகளுக்கும் சற்று சுணக்கங்கள் ஏற்படும். மிக்க ஜாக்கிரதையாக வார்த்தைகளையும் அல்லது உறவுகளையும் கையாள வேண்டும். உறவு பகையாகும், நட்பு முறியும். ஆதலால் வார்த்தைகளிலும் உறவுகளிலும் நட்புகளிலும் அளவோடு இருங்கள். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அளவுக்கு மீறினால் அச்சு முறியும். மயில் இறகு எவ்வளவு லெகுவானது, ஆனால் அதை பாரம் அதிகமாக ஏற்றினால் அதுவும் முறியும். அதுபோல கும்பம், கும்பத்தில் எந்த கிரகம் நின்றாலும் கும்பராசி நேயர்கள் இப்பொழுது வார்த்தைகளில் கவனம், கொடுக்கல் வாங்கலில் கவனம். ஏனென்றால் குறிப்பாக வேலையாட்களிடமும் அல்லது தொழிலிலும் தொழிலிலும் அல்லது தனக்கு கீழான சித்தப்பன் உறவுகளிலும் அல்லது சனியின் காரகத்துவங்களில் அல்லது மிஷினரிஸ் இதில் அது மாதிரி ஒயரிங் கொடுக்கல், அதாவது ஒரு நகையை உருக்கி இப்படி எடுத்துங்க, ஒரு நகையை வச்சு இன்னொரு நகையை மாற்றலாம் அல்லது இன்னொரு நகையை உருக்கி எடுக்கலாம் அப்படின்ற எண்ணத்துக்கு போயிடாதீங்க. உங்களுக்கு நஷ்டத்து மேலே நஷ்டம் வரும். ஆக கவனம் கவனம் கவனம். கும்பம் கவன சிதறல்கள் உண்டு. அதை குறிப்பாக கொடுக்கல் வாங்கலில் எழுத்துப்பூர்வமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். கவனமுடன் இருந்து கடமையை செய்யுங்கள். இக்காலம் கவனம் கவனம் கவனம். சற்று இப்படி எடுத்துங்களேன், ஒரு சுவிட்சை நிறுத்த வேண்டியது திடீர்னு இடி இடிக்குது. அந்த சுவிட்சில் நிறுத்தாத இருந்த காரணத்தினால் ஒரு பொருள் பழுதாகிறது. அப்போ அந்த பழுதினுடைய விலை எவ்வளவு? அந்த பொருளோட விலை இருபதாயிரம் ரூபாய். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் உங்கள் ஒரு கவனச்சிதறலால் இருபதாயிரம் நஷ்டம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். ஆக நஷ்டம் வருகிறது, அதை உஷாரா இருங்க. அது கும்பராசிக்கு மட்டும். கும்பத்தில் எந்த கிரகம் இருப்பதாலும் அவர்களுக்கும் அந்த உறவுகளுக்கும் அப்பொழுது அதுக்கு சிறு பரிகாரமாக ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு சென்று அல்லது ஏதாவது பூமிக்கு அடியில் உள்ள சித்தர்களை வணங்கி வர இந்த சிறு கவன தூறல்களும் அல்லது கவன சிதறல்களும் இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம். ஆக கும்பம் கவனமுடன் இருந்தால் கவலை இல்லாமல் வாழலாம். நன்றி, நமஸ்காரம்.